எது வெற்றி நாலு வயதில் தனியாக நடக்க முடிந்தால் வெற்றி எட்டு வயதில் தனியாக வெளியே சென்று வழிதவறாமல் வீடு திரும்பினால் வெற்றி பன்னெண்டு வயதில் நல்ல நண்பர்கள் கிடைத்தால் வெற்றி பதினெட்டு வயதில் வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றால் வெற்றி இருபத்தி ரெண்டு வயதில் பட்டதாரியாக பல்கலைக்கழகத்தில் இருந்து வெளியேறினால் வெற்றி இருபத்தி ஐந்து வயதில் நல்ல வேலை கிடைத்தால் வெற்றி முப்பது வயதில் தனக்கென குடும்பத்தை அமைத்து கொள்ள முடியுமானால் வெற்றி முப்பத்தைந்து வயதில் போதுமான அளவு சம்பாதிக்க முடிந்தால் வெற்றி நாற்பத்தைந்து வயதில் இளைஞரை போன்ற உருவத்தை தக்க வைக்க முடியுமானால் வெற்றி ஐம்பது வயதில் தன் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை அளிக்க முடியுமானால் வெற்றி ஐம்பத்தி ஐந்து வயதில் நம் கடமைகளை தொடர்ந்து சரியாக செய்ய முடியுமானால் வெற்றி அறுபது வயதில் ஓய்வு பெற வேண்டியவர் என நிராகரிக்கப்படாமல் செயலாற்ற முடியுமானால் வெற்றி அறுபத்தைந்து வயதில் நோயில்லாமல் வாழ முடியுமானால் வெற்றி வெற்றி எழுபது வயதில் மற்றவர்களுக்கு பாரமில்லாமல் வாழ முடியுமானால் வெற்றி எழுபத்தைந்து வயதில் பழைய நண்பர்களுடன் உறவாடு மகிழ முடியுமானால் வெற்றி எண்பது வயதிற்கு மேல் மற்றவர் துணையில்லாமல் வெளியே சென்று தவறாமல் வீடு திரும்ப முடிந்தால் வெற்றி